இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
காசு.
திருக்கவுண்டன் வலசு மக்கள்னாலே சம மாசு நடுவர்களே.
மாசு.
உண்மையிலே பாருங்க, எதிரணில இருந்து வந்து என்ன பேச்சு பேசுனாங்க. உங்களை பத்தி ஏதாவது வர்ணிச்சாங்களா நடுவர் அவர்களே?
அவங்க வர்ணிக்கலமா, நீங்க தாமா வர்ணிக்கணும்.
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் சார்.
அழகான என்ன வர்ணிக்கணும்னா நீங்க ஏன் வர்ணிக்கணும் தெரியுமா?
ஏன்?
நீங்க தான் அகலமா இருக்கீங்க, நீங்க தான் வர்ணிக்கணும்.
ஆமா ஆமா, சரி அப்படியே வச்சுக்கோங்க. உண்மையிலே நடுவர் அவர்களே, உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன்.
4 வரி கவிதை
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
சொல்லுங்க, கைதட்டல பாப்போம்.
உண்மையிலேயே நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. அப்படி கைதட்டுனா வரும் சத்தம்.
சத்தம், யுத்தம்,
காலங்காலமா நடக்குது யுத்தம். உங்க காதலி வந்தா தருவா உங்களுக்கு ஒரு முத்தம்.
மொத்தம்.
இத உங்க பொண்டாட்டி பார்த்து அடிச்சா உங்க மண்டையில வரும் ரத்தம்.
என்ன ஒரு நல்லெண்ணம்! இதுக்கு யாரும் கைதட்டாதீங்க.
கை தட்டுங்க, காந்தா தட்டிட்டாங்கல்ல.
ஆமா, அந்த அக்கா எல்லாருக்கும் பாவம் தட்டுது.
உண்மையிலே பாருங்க, இதுதாங்க இன்றைய பண்பாடு கலாச்சார நாகரிகம். அந்த காலத்துல எல்லாம் ஒரு தாய் மாமனை கூட மாமாங்கிறது எவ்வளவு புனிதமான வார்த்தைங்க. அந்த மாமாவை ஒரு பண்பாடு கலாச்சாரம் மாறாம அந்த காலத்துல எவ்வளவு பண்பாட்டோட கொடுத்திருக்காங்க தெரியுமா?
சொல்லுங்க.
ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவுங்க மற்றவங்க மத்தியிலே. ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவுங்க மற்றவங்க மத்தியிலே. ஒன்றாகி ஒன்றாகி உறவுகளை கொண்டாடும் முன்னாலே ஒருவர் கையை மற்றவர்கள் பிடிக்கலாமா? இதை உணராமல் தெரியாமல் புரியாமல் எதிரணியில் இந்த காலத்துக்கு புலம்பலாமா?
மா மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
மாமா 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 ஏமா ஏமா ஏமா. ஒரு அத்தை மகனா இருந்தாலும் மாமன் மகளா இருந்தாலும் கழுத்துல 3 முடிச்சு போட்டுட்டு கையப்படின்னு பண்பாட்டை அன்னைக்கு சொன்னாங்க நடுவர்களே.
சபாஸ்.
ஆனா அந்த காலத்துல ஏதாவது பண்பாடு இருக்காங்க? அந்த காலத்துல குழந்தைங்க எல்லாம் ஓடி ஆடி விளையாண்டாங்க. இன்னைக்கு குழந்தைங்க எல்லாம் ஓடி ஆடி விளையாடுறது கிடையாது. அப்படியே செல்ல வச்சுக்கிட்டு தடவி தடவி விளையாண்டுக்கிட்டு இன்னைக்கு பண்பாடு சீரழிஞ்சுக்கிட்டு கிடக்கா இல்லங்க.
உண்மையிலுமே ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. நல்ல உண்மையை சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் எல்லாம் பிள்ளைகள் தாவி தாவி விளையாடினார்கள். இன்றைக்கு செல்போன்ல தடவி தடவி மட்டுமே விளையாடி கொண்டிருக்கிறார்களே. இந்த காலம் எப்படி நல்ல காலமாகும்? அருமமா
உண்மையிலங்க. அது மட்டும் கிடையாது பாருங்க, காவல்துறையெல்லாம் நல்ல அறிவிப்புலாம் சொல்றாங்க. டே தம்பி லைட்டை போட்டு வண்டி ஓட்டுறா அப்படிங்கிறாங்க. ஆனா இளைஞர்கள் யாராவது அதை சொல்ற பேச்சு கேக்குறாங்களா?
கேக்குறானா?
சும்மா லைட்டா போட்டுக்கிட்டே தாங்க வண்டியை ஓட்டுறான்.
லைட்ட போட்டுட்டு வண்டி ஓட்டுறான்னா லைட்ட போட்டுட்டு போய் வண்டி ஓட்டுறான்.
போலீஸ்காரர் வந்தார், இருந்தாடா தண்ணி போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுறியா ராஸ்கல்? இல்ல சார், பெட்ரோல் போட்டுக்கிட்டு தான் சார் ஓட்டுறேன் அப்படின்னா.
ஆஹா.
எங்க வாயை ஊதுடா அப்படின்னாரு. ஊதுனா லேசா வாடை வருதுடா 70 ரூபாய்க்கு அவ்வளவுதான் சார் வரும் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கான் சார்.
அடா பாவி.
உண்மையிலே பாருங்க, வீட்டுல
அவனே அதே போலீஸ்கார் கேட்டாரு, உன் பேர் என்றார். அப்பு சாமின்னா.
சரி,
என்னடா வியாபாரம் பண்ற? உப்பு சாமி. ஏன்டா இப்படி வாசம் வருது? மப்பு சாமி. இப்படி பண்ணுவியாடான்னு ரொம்ப தப்பு சாமிட்டு ஓடிட்டான்.
நேரா வீட்டுக்கு போனாங்க. பொண்டாட்டிய பார்த்து, அடியே சரசு, உனக்காக தாஜ்மஹால் கட்டவா வசந்த மாளிகை கட்டவா அப்படின்னா.
பெரும்பாலான குடிகார புருஷன் பொண்டாட்டி பேரு சரசாவே இருக்க, என்ன காரணம்னே தெரியல.
உடனே அந்த மனைவி சொன்னிச்சு, முதல்ல கீழே அவுந்து கிடக்குற வேட்டி எடுத்து கட்டுறான், பிள்ளைக்கு பீச கட்டு, வீட்டு கரண்ட் பில்ல கட்டுனா அதை கட்ட மாட்டான். அப்பதான் அந்த அம்மா அவனை பார்த்து சொல்லும், இப்படி
இந்த லட்சணத்துல தாஜ்மஹால் கட்டாவா, வசந்த மாளிகை கட்டாவா?
வசந்த மாளிகை கட்டுறாங்களாம். உண்மையிலே சார், உடனே அந்த மனைவி கணவனை பத்தி என்ன தெரியுமா சொல்லுவா, நீ இப்படி இருந்தேன்னா அந்த உலகம் உன்னை மதிக்காதுன்னு சொல்லி அந்த காலத்து பாட்டை வச்சு கணவனை திருத்துறானா. அந்த காலத்துல தானங்க பண்பாடு இருந்துச்சு. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
கருடன் சொன்னது அர்த்தம் உள்ளது. அருமையான பாட்டுமா.
உண்மையிலே நடுவர் அவர்களே, இந்த காலத்துல பாட்டு ஒழுங்கா இருக்காங்க முதல்ல.
அத கேளுங்கம்மா முதல்ல.
உண்மையிலே ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, முத்தந்தர ஏத்த இடம், முகத்துல எந்த இடம், முகம் என்ன 3 ஏக்கராங்க இருக்கு.
ஹொய் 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 ஹொய், அத கேளுங்கம்மா.
தாசில்தார் ஆரை எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்து
பஞ்சாயத்து வச்சு கொடுக்க.
எங்கேயோ ஒரு இடத்துல இட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே. உண்மையிலே ஒரு முத்தத்தை கூட அழகா கண்ணியமா கொடுத்தது அந்த காலத்துல தானங்க கொடுத்தாங்க.
சொல்லுங்கம்மா. அடே, நீங்க அந்த கால பாட்டை பாட பாட பெரியவங்க எல்லாம் எவ்வளவு அழகா அந்த கண்ணியமா அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த காலத்துல முத்தம்ங்கிறத ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்களாமா?
ஆமா சார்.
எப்படி?
கன்னத்தில் ஒன்னே ஒண்ணு கடனாக தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா. கன்னத்தில் ஒன்னே ஒண்ணே கடனாக தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா. எண்ணத்தில் உனக்காக இடம் நான் தருவேன், எண்ணத்தில் உனக்காக இடம் நான் தருவேன். எனக்கு இனி நீ என்ன தருவாய்?
வேறென்ன தருவாய்?
வல்லமை நல்லவனாக வளர்ந்தாலே போதுமடா, வளர்ந்தாலே போதுமடா.
உன்னை கண்டு நானாக, என்னை கண்டு நீயாக, உல்லாசம் பொங்கும் இந்த தீபாவளி.
உன்னை கண்டு நானாக, என்னை கண்டு நீயாக உல்லாசம் பொங்கும் இந்த தீபாவளி. ஊரெங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உருவாகும் நேரமடா, உருவாகும் நேரமடா.
சபாஸ், ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கல. இந்த மாதிரி பழைய பாடல்கள்லாம் கேட்டு எவ்வளவு நாள் ஆகுது.
உண்மையிலேங்க சார், ஒரு பண்பாடு கலாச்சாரம் எப்படி இருக்கணும்னா அந்த காலத்துல பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் இருந்துச்சுங்க. உண்மையிலே பாருங்க, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை நீங்க பார்க்க முடியாது சார்.
அவ்வளவு என்ன உங்க அத்தை பாசக்காரரு?
உண்மையிலே சார், அப்படி காலையில 7 மணிக்கு தூங்கி டான்னு எந்திரிச்சிருவார் சார்.
சரி,
எந்திரிச்சு என் முகத்துலதான் சார் முழிக்கணும்னு ஆசைப்படுவார் மனுஷன்.
என்ன காரணம்?
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்கக்குட்டி என்னத்தான். உண்மையிலே நான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, அக்கா பன்னிக்குட்டியே தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிப்பா.
உண்மையிலுமே சொல்றேன், உங்க மாமியாளுக்கு தான் கண்ணு நல்லா தெரியுது. அசல் வடிவத்தை அழகா சொல்லியிருக்கு.
உண்மையிலே சார், அதை பத்தி நான் கேர் பண்ண மாட்டேன், என் கேரையும் பின்ன மாட்டேன்.
நீங்க தான் ஹேரே பின்ன முடியாம இருக்கீங்களே.
உண்மையிலே தங்க குட்டினா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமானு கேட்டேன்.
சரி தம்பி, கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கியா, கொஞ்சம் கொஞ்சம் ஏத்துங்கய்யா. இன்னொரு அவ்வளவுதான், இன்னொரு 20-25 நிமிஷம் பட்டிமன்றம் முடிஞ்சா அதுக்கப்புறம் தம்பி மைக் மட்டும்தான் நல்லா இருந்தா போதும்.
அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் சார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கு, நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேன் பாரு சார்.
என்னம்மா உங்க அவருக்கு தெரிஞ்சிருக்கு விடியா மூஞ்சிங்கிறது எவ்வளவு அழகா உங்க வீட்டுக்காரரு நாசூக்கா சொல்லியிருக்காரு.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடியறது என்னால. எப்படி தெரியுமா?
எப்படி?
ஓ ரசிக்கும் சீமானே மாதிரி விடியும் பாருங்க.
ஓஹோ,
ஓஹோ
பாடும்போது கொஞ்சம் டிலே கொடுங்க.
ஓஹோ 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 ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம்.
புரிவோம்.
அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கதைகள் அறிவோம். ஓ ரசிக்கும் சீமானே, கட்சிகையும் சித்திரமும் கண்டு அதன் கட்டழகிலே மயக்கம் கொண்டு, கட்சிகையின் கட்டழகிலே மயக்கம் கொண்டு, கற்பனை எல்லாம் மனதில் அற்புதமே செய்திடும் எத்தனை செய்யாதே மதியை.
ஆஹா,
கற்பனை எல்லாம் மனதில் அற்புதமே செய்திடும் எத்தனை செய்யாதே மதியை. அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கதைகள் அறிவோம்.
ஓஹோ
ஓஹோ
ஓஹோ.
ரசிக்கும் சீமானே.
சபாஸ்மா, அருமையான பாட்டு. ஒரு நல்ல கைதட்டல் உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா அந்த ஒரு பாடலை இவ்வளவு இதுக்கப்புறம் பாடுறதுங்கிறது ரொம்ப சிரமம். அதை சிறப்பா பாட்டுங்க. ஒரு ரெண்டு பாட்டுமா நல்லா செலக்ட் பண்ணி பாடுங்க.
உண்மையிலே சார், அந்த காலத்து பாட்டை கேட்டாலே மனசை பறி கொடுக்கறது மாதிரி இருக்கும் சார். ஆனா அந்த காலத்துல வரக்கூடிய பாட்டெல்லாம் ஏதாவது பாட்டா இருக்காங்க?
கேட்கிற மாதிரி இருக்கா?
ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இச்சு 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 கொடு, நச்சு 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 கொடு, வச்சு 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 கொடு, ரைட்டா?
ராங்கு.
இச்சு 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 கொடு, என்னது இட்டு தொலைஞ்சிருப்போம்.
ம்
நச்சு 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 கொடுன்னா அந்த கீழே கிடக்கிற கப்பிக்கல்ல எடுத்து வாயில வச்சு நச்சு நச்சுன்னு நச்சுப்பிட்டாங்க கொடுக்க முடியும்.
சொல்லுங்க.
அது மட்டும் கிடையாது சார், இன்னொரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம்
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடு. நான் கேக்குறேன், தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுத்தீங்கன்னா மீச மூஞ்சி முகரையெல்லாம் கருகி போயிருமா போகாதானே?
இதாவது பரவாயில்லம்மா, கட்டெரும்புக்கெல்லாம் பாட்டு வச்சிருக்காம்மா. கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்து இருக்கு, எதுக்கு நசுக்கு. இதுக்கெல்லாம் ஒரு பாட்டாடா. சின்ன ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குது. நான் கேட்கிறேன், சேலையை கட்டும் போதே எறும்பு போட்டு தூங்கி போட்டு கட்டு. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் என்ன பாட்டா? ஆனா ஒண்ணு கேக்குறேன், அன்னைக்கெல்லாம் எழுதின பாட்டில் பண்பாடு இருந்தது, இன்றைக்கு வெறும் பாடாக இருக்கிறதுங்கிற ஒரு வரிய சொன்னீங்க பாருங்க.
Super super sir.
அடுத்த தலைமுறைக்கு நல்ல பாடங்களாக கொடுத்ததுமா. நான் இன்னைக்கு சொல்றேன்மா, நல்ல பாட்டு பாடினீங்கல்ல, இப்ப நான் ஒரே ஒரு பாட்டு சொல்றேன், உண்மையா சொல்றேன்.
ம், சொல்லுங்க.
இப்ப என்ன வாத்தியார்னு தம்பி கூட சொன்னார்ல, நல்லாசிரியர் விருது வாங்கினாருன்னு சொன்னேன்ல, 2 நாளைக்கு முன்னாடி பாக்குறேன் ஒரு பையன் ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தேன்.
ஆமா. ம்.
சார் 2 நல்ல காரியம் பண்ணேன், ஒரு 10 ரூபா கொடுங்க மிட்டாய் வாங்கி திங்கிறக்குன்னா. என்னடா நல்ல காரியம்னே? தம்பி பாடும்போது மட்டும் எக்கோ, பேசும்போது எக்கோ வேண்டாம். என்னடா நல்ல காரியம்னே? நான் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன்னா ஒரு குண்டு கல்லு நடுவுல கிடந்தது சார், அதை தூக்கி ஓரமா போட்டேன். ஒரு அடிபட்டு கிடந்த பெரியவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தேன்னா. ஆமா, அந்த பெரியவருக்கு எப்படா அடிபட்டுச்சுன்னு, நான் தூக்கி போட்ட கல்லு அவர் மண்டை மேல எல்லாம் விழுந்துச்சுன்னா. யோசிச்சு பாருங்க, இதுக்கு அவ அதை செய்யாம இருந்திருக்கலாம். அந்த காலத்துல பாட்டு கொடுத்தான், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும் அதுவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி இளம் தலைமுறையினருக்கு ஒரு பாட்டாவது இருக்காயான்னு சட்டையை உழுக்கிற மாதிரி கேட்டிருக்காங்க அந்த அம்மா. நிறைவா.
உண்மையிலேங்க சார், ஒரு குடும்பம் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வசந்தமாக மலர்வது குடும்பம்ங்க. அப்படிப்பட்ட குடும்பம் கூட அன்னைக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சா?
எப்படிமா இருந்துச்சு?
கண்ணிலே இருப்பதென்ன கண்ணியிடமானே, காவியமோ ஓவியமோ கண்ணியிடமானே, கண்ணிலே இருப்பதென்ன கண்ணியிடமானே, காவியமோ ஓவியமோ கண்ணியிடமானே, வண்ணமுக வெண்ணிலவே கண்ணியிடமானே, வண்ணமுக வெண்ணிலவே கண்ணியிடமானே, வந்து வந்ததெப்படியோ கண்ணியிடமானே, கண்ணிலே இருப்பதென்ன கண்ணியிடமானே, காவியமோ ஓவியமோ கண்ணியிடமானே. அண்ணனடை பின்னுவது கண்ணியிடமானே, அண்ணனடை பின்னுவது கண்ணியிடமானே, யார் விழிகள் பட்டனவோ கண்ணியிடமானே, பானுமதி பாடி வரும் வானகத்து மீனே, வாடுபட்டாய் நான் வரவோ கண்ணியிடமானே, கண்ணிலே இருப்பதென்ன கண்ணியிடமானே, காவியமோ ஓவியமோ கண்ணியிடமானே.
சவாஸ்மா.
ஆனா உண்மையிலே சார், அப்படி அண்ணன் தங்கை பாசம்னு வச்சுக்கோங்களேன்.
அம்மா, எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா?
சொல்லுங்க.
இப்ப கணவன் மனைவி பிரச்சனைகள் இந்த காலத்துல அதிகமா இருக்கு.
ஆமா,
ஆனா உங்க காலத்துல கணவன் மனைவிக்கிடையேயான பிரச்சனைய தீர்த்து வைக்கிற மாதிரி ஏதாவது பாட்டு இருக்கா?
உண்மையிலே சார், இப்ப
அந்த பாடலோட நிறைவு பண்ணுங்க. அப்படி இருந்தா
ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னா தன் பெத்த புள்ள வந்து அந்த சண்டையை சமாதானப்படுத்திடும்.
இன்னைக்கு பெத்த பிள்ளைனாலதான் ரெண்டு அடிச்சுக்கிட்டு தெரியுது.
இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிட்டு போவாருங்க.
உங்க ஊரு சென்னை, அதனால உங்க அத்தான் பீச்சுக்கு கூட்டிட்டு போறாரு. நாங்க எங்க போறது பீச்சுக்கு?
சரி, எங்கேயோ கூட்டிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்தினா சரிங்க. அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு என் தலையை வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டைய,
4 வரி கவிதை சொல்லுவாரு சார்.
இந்த நூடுல்ஸ் மண்டைக்கா
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியவில்லைன்னு சொல்லுவாங்க.
தெரியவில்லை, தெரியவில்லை, தெரியவில்லை. நீங்கள் வந்த பிறகு எனக்கு இந்த ஸ்பீக்கர் தெரியவில்லை, இந்த நாலு அக்கா தெரியவில்லை, அந்த லைட்டு தெரியவில்லை.
உடனே நான் கேட்டேன், யாத்தான அவ்வளவு அழகா இருக்க நான் கேக்குறேன், அவ்வளவு அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிறேன்.
கைதட்டுங்க. அந்த மனுஷன் அப்பவாவது உண்மையை சொன்னார் பாருங்க. இதுக்கு தாங்க கைதட்டுறாங்க நல்லா.
என்னதான் குடும்பத்துல இப்படி சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட அது அந்த காலத்து பாட்டு பண்பாட்டை எப்படி தெரியுமா சொன்னாங்க?
சொல்லி நிறைவு பண்ணுங்க.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. குடும்ப கதை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கதை போதும் என்று கூறடா கண்ணா. இந்த கதைகள் வேறு ஏதடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா. இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா. நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
மறந்து விட்டால் கேளடா கண்ணா, இந்த ஓவியத்தை பாரடா கண்ணா. அருமை. ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கல. இந்த பாடல்லாம் உண்மையிலுமே இந்த பாடலின் தொடக்கத்துல சண்டையா இருப்பாங்க. ஆனா இந்த பாடலோட முடிவுல கணவன் மனைவி அப்படியே சமாதானம் ஆயிடுவாங்க.
ஆமா சார்,
உண்மையிலுமே சண்டையிட்ட குடும்பங்களுக்கு சமாதானமாகுவதற்கான பாடல்களை அந்த கால பாட்டுல கொடுத்திருக்காங்களே. இன்னைக்கு இருக்கிற பாட்டை கேட்டு ரெண்டு அடிச்சுக்கிறாங்க.
ஆமா சார், உண்மையிலேங்க சார், பாசமலரோட முடியும்.
நிறைவா. சரிங்கம்மா.
உண்மையிலே சார், ஒரு குடும்பத்துல அண்ணன் தங்கை பாசம்ங்கிறது எவ்வளவு புனிதமானதுங்க. உண்மையிலே அண்ணன் தங்கை பாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாசமலருங்கிற படத்தை பார்த்துட்டு எத்தனை பேருங்க அழுதுட்டு வந்தாங்க.
சபாஸ் சபாஸ்.
அது மாதிரி படங்கள்லாம் இன்னைக்கு எந்த காலத்துலயாவது இருக்குதாங்க இப்ப இருக்க காலத்துல?
வாய்ப்பே இல்லம்மா.
உண்மையிலே சார், சொத்து
அதுலயே அந்த சிவாஜி கணேசன் சாரும் சாவித்திரி அம்மாவும் உண்மையா நடந்த சம்பவம்.
சொல்லுங்க.
சிவாஜி கணேசன் சாருக்கு அந்த சமயம் கல்யாணம் இல்லை, சாவித்திரி அம்மாவுக்கும் கல்யாணம் இல்லை.
சூப்பர்.
அப்போ அந்த படத்துக்கு பிறகு ரெண்டு பேருக்கு ஒரு கல்யாண பேச்சுவார்த்தை நடத்தலாங்கும் போது ரெண்டு பேரும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுங்களா? நாங்க ரெண்டு பேரும் பாசமலர் படத்துல நடிச்ச பிறகு அண்ணன் தங்கையாகவே வாழ பழகிவிட்டோம், இனி எங்களுக்குள் மீண்டும் ஜோடியாக நடிக்கிற படம் கூட ஜெயிக்காதுன்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்ட படம் வந்தது அந்த காலமா இல்லையா? அதுலயே அந்த காட்சியில கைவி சம்மா கைவீசுங்கிற அதெல்லாம் கேட்டு அழாதவர்கள் மனிதனே இல்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு அந்த படம்.
செம்ம கைவி.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க அந்த பாசமலர் படத்துக்காக.
உண்மையிலேங்க சார், சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள் என்பதற்கு இந்த ஒரு பாட்டு போதும் சார்.
அடடா.
அன்றைய பாட்டு.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.
கொஞ்சம் எக்கோ.
நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதி அன்பே ஆரிராரிரோ, அன்பே ஆரிராரிரோ.
சபாஸ்மா சபாஸ்.
ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம் அந்த காலமே என்று சொல்லி, வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும், இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும், மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும், வாழ்க்கையோடு போராடினால்தான் ஒரு மனிதன் வரலாறு படைக்க முடியும். அப்படி வரலாறு படைக்கக்கூடிய காலமாய் இருந்தது அந்த காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஸ். ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். நல்ல பாடல், நல்ல கருத்து, நல்ல நகைச்சுவை. உண்மையிலுமே ஒரு பெண் பேச்சாளர் இவ்வளவு நேரம் கழித்து ஒரு நல்ல பாடலோடு மக்கள் மன்றத்தை மகிழ்விப்பதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.